எல்லா நடிகர்களுக்குமே ரசிகர்கள் இருப்பாங்க. ஆனால் எல்லா நடிகர்களுடைய ரசிகர்களாலையுமே ரசிக்கப்படக்கூடிய நடிகர்களில் முக்கியமான நடிகர் கேப்டன் Vijayakanth அவர்கள். போலீஸ்னா எப்படி இருக்கணும், குடும்பத் தலைவன்னா எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு பல்வேறு விஷயங்களை தன்னுடைய படங்கள் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் மூலமாகவே ரொம்ப அற்புதமாக காமிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மிக நீளமான வசனங்களை பக்கம் பக்கமாக மனப்பாடம் பண்ணி பேசுறதுல இவருக்கு இணையாக யாருமே கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட கேப்டன் Vijayakanth அவர்களுடைய இன்றைய நிலைமை அப்படிங்கிறது எல்லாருமே வருந்தத்தக்கக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கேப்டன் Vijayakanth அவர்களுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டது முதலே அவருடைய ரசிகர்களும் நண்பர்களும் வேதனை அடைந்து வரக்கூடிய நிலையில அவருடைய நண்பர் ஒருத்தர் தேம்பி தேம்பி அழுத விஷயமானது இப்போ வெளிவந்து மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் தகவல் வைரல் ஆயிட்டு இருக்கு. அமெரிக்கால சிகிச்சை பெற்று வந்த Vijayakanth அவர்களை தேர்தலுக்காக சென்னைக்கு அழைத்து வந்தது அவருடைய குடும்பத்தினர். மக்களவை தேர்தலில் அவர் கண்டிப்பா இந்த தடவை பிரச்சாரம் செய்வார் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. Vijayakanth அவர்களுடைய தொண்டர்களும் எதிர்பார்த்தாங்க, சாமானிய மக்களுமே எதிர்பார்த்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா பிரச்சாரம் முடிந்த கடைசி நாள் அன்னைக்கு சென்னையில மட்டுமே பிரச்சாரம் செஞ்சாரு கேப்டன் Vijayakanth அவர்கள். அப்ப கூட அவரால் சரியா பேசக்கூட முடியல. Vijayakanth அவர்களுடைய பாலிய கால நண்பர் தான் சுந்தர்ராஜன் அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டசபை தேர்தலில் அவருக்கு மதுரை மத்திய தொகுதியில சீட் கொடுத்து வெற்றி பெற வச்சாரு. சில ஆண்டுகள்ல தலைமையோட ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமாக சுந்தரராஜன் அவர்கள் அதிமுக இணைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குமே பேச்சுவார்த்தை இல்லாம போயிடுச்சு. கடந்த வாரம் வட சென்னை DMDK வேட்பாளரை ஆதரித்து Vijayakanth அவர்கள் பிரச்சாரம் செஞ்சதை அவர் டிவியில பார்த்திருக்காரு. அப்போ அவர் பேச ரொம்பவே சிரமப்பட்டதை பார்த்து அதிமுக இருக்கக்கூடிய சுந்தரராஜன் அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதுட்டாராம். என்னதான் தான் அதிமுக இருந்தாலும் கூட முன்னாடி தான் இருந்தது DMDK, அதையும் தாண்டி தான் DMDK தலைவராகிய Vijayakanth அவர்களுடைய நெருங்கிய நண்பன். அப்படி இருக்கும்போது கட்சி மாறினாலும் கூட அந்த நட்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கூட விட்டு போயிடாது. அந்த ஒரு நட்பினுடைய வெளிப்பாடாக தான் அவருடைய கண்களில் கண்ணீர் அப்படிங்கிறது வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம சிங்கம் மாதிரி இருந்தவர் இப்படி ஆயிட்டாரே அப்படின்ட்டு தேம்பி தேம்பி அவர் அழுதுருக்காராம், அதாவது சுந்தரராஜன் அவர்கள். அப்படி அழுத சுந்தரராஜன் அவர்களை அவருடைய வீட்டில் இருக்கிறவங்கலாம் தேற்றி ஆற்றுப்படுத்தியிருக்காங்க. அந்த அளவுக்கு Vijayakanth அவர்களுடைய இன்றைய நிலை அப்படிங்கிறது அவருடைய நெருங்கிய நண்பர்களுக்குமே மிகப்பெரிய சோகத்தை கொடுத்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வு நமக்கு காட்டுது. மேலும் கேப்டன் Vijayakanth அவர்கள் பழையபடி சிங்கம் மாதிரி திரும்பி வந்து நல்லபடியா பேசணும் அப்படிங்கிறது தான் Vijayakanth அவர்களுடைய ரசிகர்கள், Vijayakanth அவர்களுடைய தொண்டர்கள் மற்றும் Vijayakanth அவர்களை நேசிக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சாமானியர்கள் அப்படின்ட்டு எல்லாருடைய மிகப்பெரிய ஆசையாவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருமே அதுக்கான பிரார்த்தனை அப்படிங்கிறத எவ்வளவு முடியுமோ செஞ்சுட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பா Vijayakanth அவர்கள் மீண்டு வருவாங்க பழையபடி அப்படிங்கிறது எல்லாருடைய நம்பிக்கையா இருக்குன்னு தான் சொல்லணும். நீங்க Vijayakanth அவர்களுடைய இன்றைய நிலை பற்றியும் அவருடைய நண்பர் தேம்பி தேம்பி அழுதிருக்கக்கூடிய இந்த செய்தி பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸும் நீங்க தொடர்ந்து பெறணும்னா Udanadi T V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது பக்கத்தில் வர பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து பல்வேறு அப்டேட்ஸையும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.